Hi friends, இன்றைக்கி நான் வந்து thakkali patchi செய்ய போகிறேன். தோசைக்கு அது நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு தக்காளி நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பூண்டு ஃபுல்லாக உளிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். வடை சட்டி வடை சட்டி நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. நம்ம பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்புத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வைப்போம்.
நல்லா கொதி வருது. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் சுண்ணாதான் டேஸ்ட் நல்லா வரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டணும். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற வச்சு ரெண்டு கெடை கடைஞ்சுமா தக்காளி பஜ்ஜி ரெடி. உங்களுக்கு இன்னும் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம். thakkali patchi ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தோசை சுட்டுக்கலாம் கூட. ஆனியன் தோசை, ஆனியன் நல்லா தூவி விட்டுக்கலாம். இப்போ ஆயில் நல்லா அப்ளை பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து முட்டை தோசைக்கு நம்ம ஒரு முட்டையை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். முட்டை நல்லா கலக்கி உப்புத்தூள் போட்டு கலக்கி வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நீங்களும் இந்த மாதிரி தக்காளி பஜ்ஜி செஞ்சு முட்டை தோசை, ஆனியன் தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.